Good morning. இது மண்டே மார்னிங் எடுத்த வீடியோ. காலையில் எழுந்துமே என்ன சமைக்கணும் சமைக்கணும் யோசிக்கிற வேலை இன்றைக்கி இல்லை. ஏன்னா சண்டே வந்து மட்டன் எறா எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. சரி எல்லாம் செய்ய வேணாம்னு எறாவை மட்டும் க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டோம். காலையில் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து பார்த்தா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு க கட்டியாக இருந்தது. சரி கூலிங் போடும் எடுத்து வெளியே வச்சுட்டு இன்றைக்கி காலையில் இட்லியும் சாம்பாரும் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இட்லிக்கு தேவையான மாவெல்லாம் கரைச்சி இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். என்னன்னே தெரில, ரெண்டு நாளாக இட்லி வந்து சூப்பராக வந்துச்சு. வீட்டில் எல்லோரும் இட்லி தான் வேணும் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இட்லியே ஊற்றலாம். இட்லி ஊற்றி வச்சுட்டு இட்லி வேகத்துக்குள்ளே கிரேவிக்கு தேவையான வெங்காயம்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ளே இட்லி வந்துச்சு. இட்லி வந்ததும் இட்லி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இட்லி சூடாக இருக்கும்போது மட்டும் இல்லை, ஆறுனதுக்கப்புறம் பூவாட்டம் இருந்துச்சு இட்லி. தொட்டு பார்த்தா தொட்டு பார்த்தாவே தெரியும் நல்லா என்னன்னு தெரியல. இட்லி செம்ம டேஸ்ட்டு இன்றைக்கி. அதோட கிரேவி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிரேவி தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகத்தூளும் தனியாத்தூளும் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். கூலிங் போனதுக்கப்புறம் எறாவை ரெண்டு தடவை நல்லா அலசிட்டு எடுத்து கிரேவியில் போட்டேன். போட்டதுக்கப்புறம் தண்ணிலாம் ஊற்ற மாட்டேன் கிரேவிக்கு. அப்படியே என் அப்படியே வதக்க ஆரம்பிச்சேன். அதுலேயே கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிச்சு நல்லா கிரேவி பதம் வர அளவுக்கு நல்லா அதை வதக்கி முடிச்சிடணும். வதக்கி முடிச்சுட்டு எண்ணெய் நல்லா மேலே தெறித்து வரும். வந்ததுக்கப்புறம் மிளகு வந்து அரைச்சி மிளகு தூளை கொஞ்சம் தூவி விட்டு இறக்கி வச்சா கிரேவி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எறா கிரேவியும் வடித்த சாதம் தான் எங்கள் வீட்டில். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.